வணக்கம் வணக்கம். ஃபுல்லாக குடிச்சிருக்கிறோம், ஃபுல்லாக குடிச்சிருக்கிறோம், ஃபுல்லு ஃபுல்லு. பொண்ணு தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. பொண்ணு தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. நமக்கு 40 வயசு ஆகுது, எல்லாம் மொட்டை பையன் மொட்டை பையன்னு சொல்கிறாங்க. சரி, நாமளும் ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணுறோம் அப்படின்னு ஒரு பொண்ணு பார்க்க போனோம். போனோமா, போன இடத்துல ஒரு பொண்ணு தண்ணி கொண்டு குடிச்சிச்சு, அழகாக இருந்துச்சு. பார்த்தோன்னே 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 நமக்கு ஓகே ஓகே பொண்ணு பிடிச்சிச்சின்னு சொல்லிட்டோம். சொன்னோன்னே எல்லாம் ஈ ஆ ஊ ஏன்னு சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நமக்கு ஒன்றும் புரியல, என்னடா பொண்ணு பிடிச்சிக்கிட்டுன்னு சொன்னால் சிரிக்கிறாங்க அப்படின்னு உட்காந்தும்போது ஒரு பொண்ணு டீ கொண்டு வந்து குடிச்சிச்சு, டீ கொண்டு வந்து குடிச்சிச்சு. இதுதான் பொண்ணுன்னாங்க. நமக்கு நம்ம சொன்னோம், இந்த பொண்ணும் புரியல, அதுக்கு முன்னாடி தண்ணி கொண்டு வந்து குடிச்சிச்சு அந்த பொண்ணு ஓகே, அந்த பொண்ணு நல்லா இருக்குது, நம்ம கல்யாணம் பண்ணிக்கிறோம்னு சொன்னோம். அதுக்கு அவங்க சொன்னாங்க, அது பொண்ணு இல்லை, பொண்ணோட அம்மான்னு சொன்னாங்க. நம்ம சொன்னோம், இருந்தாலும் பரவாயில்ல கல்யாணம் பண்ணிக்கிறோம்னு சொன்னோம். இதில் நம்ம தப்பு என்ன இருக்குது? நம்ம தப்பு என்ன இருக்குது? நமக்கு பிடிச்ச பொண்ணு தான் நம்ம கல்யாணம் பண்ணோம். அதுக்கு அவங்க பொண்ணு தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஃபுல் டென்ஷன் ஆச்சு. அதான் அதான் ஃபுல்லாக குடிச்சிக்கும்.